அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து முக்கியமான ஜனவரி ரெண்டு. ஸோ வாடிக்கையாளர்கள் கண்டிப்பாக முக்கியமாக தகவல் சொல்லணும் அப்படின்றது தான். மருத்துவ காப்பீடு ஏன் எடுக்கணும் அப்படின்னு பலருக்கும் சந்தேகம் இருக்கலாம். அது சம்மந்தமாக நிறைய வீடியோவும் போட்டிருக்கோம். ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு திடீர்னு ஏற்படுது, ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு வருதுன்னு வைங்க. இன்னைக்கு ஒரு பாலிசி முப்பத்தி ஏழு லட்ச ரூபா வரையும் நம்ம கிளைம்லாம் கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம பேச விரும்பல. அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா திடீர்னு ஒரு செலவு வருது. உங்கள் கையில் ஒரு குறிப்பிட்ட சேமிப்பு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கையில் வச்சிருக்கீங்க. மீதி ஒரு நாலரை லட்ச ரூபா உங்களுக்கு என்ன செய்யுது, திடீர்னு ஒரு தேவைகள் வருது. இதை வந்து நீங்கள் யாருக்கிட்ட கேட்பீங்க? இந்த நாலரை லட்ச ரூபா ஒரு தொகை வந்து மருத்துவ செலவுக்கு வருது. உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், கூட வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி சில பேர்கிட்ட என்ன செய்ய வேண்டியிருக்கும், காசு கொடுங்கன்னு கேட்பீங்க. அவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை மேபி என்ன செய்யலாம், கடன் தான் நான் வேணா வாங்கி தரேன், எனக்கு தெரிஞ்ச ரொம்ப கம்மியான வட்டியில அவங்க பணத்தையே இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில வட்டிக்கு விடுறவங்களும் இருக்காங்க. சில சில நேரங்கள்ல உண்மையாவே வேற வழி இல்லாம அவங்ககிட்ட பணம் இருக்காது, வேற வழியில குறைஞ்ச வட்டியில வாங்கி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. குறைஞ்ச வட்டி நான் ரொம்ப சொல்ல, ஒரு ரெண்டு வட்டி வச்சுக்கோங்க, மாசம் ரெண்டு வட்டி கட்டணும். ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு ரெண்டு வட்டின்னு பாத்தீங்க அப்படின்னா எட்டாயிரம் ரூபாய் மாசம் நீங்க கட்டணும். அதுக்கு குறைஞ்சி இம்மீடியட்டா கடன் கொடுக்குறவங்களாம் யாரும் இல்லை. ஸோ அதனால ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கட்டணும். அப்ப நாலு லட்ச ரூபாய்க்கு எட்டாயிரம் ரூபாய் நீங்க மாசம் மாசம் வட்டி மட்டுமே கட்டணும். அப்ப அந்த அசலை எப்ப அடைப்பீங்க? ஸோ அப்போ நீங்க சம்பாதிக்கிறதுல மிகப்பெரிய செலவுகள் உருவாகுது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான திடீர் செலவுகளுக்காக தான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறோம். அந்த இன்சூரன்ஸ் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும்ன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட என்ன செய்யறேன், பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ அதனால யாராவது காசு கொடுப்பாங்களா, இம்மீடியட்டா கொடுக்க முடியுமா? அவங்க கையில இருக்கிற காசை வச்சு அட்மிஷன் போட்டுருவீங்க. பேலன்ஸ் உங்களுடைய தொகைகளை என்ன செய்ய முடியாது, உங்களால கட்டுவதற்கு நாலு பேர் கையை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும். அவங்க கொடுப்பாங்களா வைப்பாங்களா, அலையணும், வைக்கணும், கேட்கணும், ஓடணும், உடியாறணும், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. எவ்வளவு அந்த பிரச்சனைகள் ஒருவேளை பணம் கிடைச்சதுக்கு அப்புறமும் நிம்மதி இருக்குமா? இருக்காது. அந்த பணத்தை நம்ம எப்படி அடைக்க போறோம், அந்த பணத்தை நம்ம எப்படி அந்த அதுக்கு வட்டி எப்படி கட்ட போறோம்? ஏன்னா ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கிறவர் யாருன்னு இருக்கலாம், சம்பாதிக்கக்கூடிய பர்சனா இருக்கலாம், ஒரு மாசம் வேலைக்கு போக முடியாது. அப்ப அதுக்கு வட்டி எப்படி கட்டுவீங்க? சோ இந்த மாதிரி பல்வேறு விதமான இடர்பாடுகளை நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில இருப்பீங்க. அப்ப மருத்துவ காப்பீடு இதுக்குத்தான் உதவுது அப்படின்றத என்ன செய்யுங்க, புரிஞ்சுக்கிட்டு மருத்துவ காப்பீடு எடுக்க முன்வாருங்கள். இது வந்து செலவு கணக்குல சேர்க்காதீங்க, இது வந்து வரவு கணக்குல சேருங்க. யாருக்குமே இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல மருத்துவ செலவு இல்லாம போகிறதே கிடையாது. ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகளோ எல்லா பாதிப்புகளுமே வந்துகிட்டு தான் இருக்கு. அதனால யார் கையையும் எதிர்பாராமல், ஈவன் கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப உயிர் நண்பர்களா இருந்தாலும் சரி, பணம்னு வந்துட்டா மாப்பிள்ளை இல்ல, அண்ணே இல்ல, தம்பி இல்ல, இதுதான் எல்லாருக்கிட்டையுமே.
செலவு, ஏன்னா எல்லாருக்குமே செலவு இருக்கு, எல்லாருமே பணக்காரங்கள் கிடையாது, எல்லாருமே நடுத்தர வர்க்கத்தினர், எல்லாருக்குமே அவங்கவுங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கும் அவங்கவுங்க வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிறதுக்குமே போதிய அளவுக்கு சம்பாத்தியம் இல்லாத சூழ்நிலையில இது போன்று உதவுறதுக்கு யாருமே கிடையாது. அதுக்கு தான் காப்பீடுன்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தை எடுத்து பயனடைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ மேலும் தகவலுக்கு யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷன் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அதற்குரிய எல்லா விதமான ஆலோசனைகளுமே நான் வழங்குறேன். வேற எதுவும் உங்களுக்கு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் சம்பந்தமா உங்களுக்கு இதில் எவ்வளோ ப்ரீமியம் வருது, இது எங்களுக்கு எவ்வளோ வரும் சார், இந்த பாலிசி போடுறதுக்கு என்ன செய்யணும், இதெல்லாம் நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், அனுப்பி வைக்கிறோம். அதை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.